Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நமக்கு march மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை, ஒரு மாதத்தினுடைய இறுதி நம்ம வந்திருக்கிறோம். அண்ட் ரொம்பவும் இப்போது இந்த வெயில், பசங்களோட ஹாலிடேஸ், இதில் நிறைய பேருக்கு என்னென்னா ஒரு சம்மரில் வந்து டெய்லியே ஒரு பொழுது போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் நமக்கு கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அதோடு சேர்ந்த ஒரு பொதுவான கேள்வியும் நமக்காக இருக்குது. இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறாரு. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, சூரியன், நம்மளோட புத பகவான் இருக்கிறாரு. லாபத்தில் வந்து நமக்கு சனி, சுக்கிரன், செவ்வாய், ஆறாம் இடத்துல கேது பகவானும் நமக்கு எட்டாம் இடத்துல சந்திரனும் இருக்கார். ஸோ இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசில் சஞ்சலங்கள் இருக்கலாம், பட் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த நாளில் வந்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதோ இல்லை முக்கிய நபர்களை சந்திக்கிறதையோ நாம் கொஞ்சம் அதை ஒத்தி வைக்கலாம். பகல் நேரத்திற்கு பிறகு நமக்கு ஒரு மன மனசில் நல்ல அமைதி, சாந்தி இருக்கலாம். என்ன ஒன்று, இந்த பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அது வந்து நமக்கு மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக இருக்கலாம். அதனால் காலையிலேயே நம்ம விநாயகரை வழிபாடு செய்து உங்கள் குலதெய்வத்தையும் இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனோடையும் சனியோடையும் இருக்கிறதுனால ஆஞ்சநேயரனுடைய வழிபாடும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த வெய்ய நேரத்தில் நமக்கு வந்து அலையிறது ஒரு பிரச்சனை இல்லை, பட் ஸ்டில் நம்ம போகிற வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். பட் அதுலேயும் நம்ம இந்த வெயிலில் ஒரு டூ வீலரில் போய் அலையிறோம், இல்லை நல்ல ஏசி கார்லேயே போனால் கூட போன வேலை முடியலை அப்படிங்கிறச்சே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரலாம், கோபம் வரலாம். அந்த கோபத்தை வீட்டில் இருக்கிறவங்க மேலே காமிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த நாளில் நம்ம பார்க்கறதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு அதுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணணும், ஒன்று அந்த வேலைக்கு போகாமல் இருந்துடலாம், இல்லை போனால் இப்படி ஆகும் அப்படிங்கிறத மென்டலி நம்ம ஃப்ரேம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி காரிய தடங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் காலையிலேயே நீங்கள் ஒரு விநாயகர் ஆலயம் போயிட்டு பால் அபிஷேகத்திற்கு கொடுங்க, இல்லை இளநீர் அபிஷேகத்திற்கு கொடுங்க. எங்கேயாவது ஒரு மாரியம்மன் கோயில்லையே நீங்கள் பால் அபிஷேகம்லாம் செய்யலாம். நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாம் தீரும், போகிற காரியங்களும் தடங்கள் இல்லாமல் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி பண வருமானங்கள் இல்லை வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு கூட ஒரு சில ஏமாற்றங்களை பார்ப்பதற்கு இன்னைக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் கூட நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஐயோப்பா இந்த டென்ஷன்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மாரியம்மன் ஆலயம் போங்க, ஒரு பால் அபிஷேகம் பண்ணுங்க. மாரியம்மனுக்கு இல்லைன்னா ஒரு இளநீர் அபிஷேகம் செய்கிறதும் நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் வந்து சூரியன் ராகுவோட இருக்காரு. என்ன பிரச்சனையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளா பழைய பிரச்சனைகள்லாம் நினச்சிப்போம். இல்லை நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம மனசுக்குள்ளே ஓடிண்டே இருக்கும். ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து ச நல்ல நாள்லேயே சிந்தனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், கற்பனைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி சந்திரனும் நீச்சத்தில் இருக்கார், நம்மளுடைய கற்பனை திறனும் அதிகமாக இருக்கும். சும்மா ஒரு தலைவலி வந்தாலே நம்ம வந்து ஓ பிரெயின் டியூமராக இருக்குமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி இந்த மன பயம் இல்லை, நம்ம மனதில் சஞ்சலங்கள் இல்லை, பசங்க எப்படி இருப்பாங்களோ, நல்ல மார்க் வரணுமே, இந்த மாதிரியான பயத்தோடு நம்ம உட்காந்துருப்போம். காரணமே இல்லாமல் தேவையே இல்லாமல் இருக்கக்கூடிய மன சஞ்சலங்களுக்கு நாம தான் பெரிய மருந்தாக இருப்போம். அதனால் நல்லா மியூசிக் கேளுங்க, நல்லா நல்ல மனிதர்களிடத்தில் பேசுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் போங்க. இது நமக்கு மனசுக்கு வந்து ஒரு பெரிய ஆறுதலையும் திருப்தியும் கொடுக்கும். இந்த நாள் மேலும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மாலை நேரத்தில் ஒரு நல்ல ஆலயம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரத்தில் போய் கருடனுக்கு வந்து விளக்கேற்றுங்க. பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறாரு. ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து கிரகநிலைகள் சாதகமாக இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் எட்டாம் இடம்லாம் கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகநிலைகள் தான். சரி, பன்னிரெண்டு கூடிய புதன் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் ராகு இருக்கனால தூக்கத்தை வந்து நல்லா கொடுக்காது கடகராசி நேயர்களுக்கு. ஸோ உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மன ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பட் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் நம்ம மனசுக்குள்ளேயோ அல்லது உடல் ரீதியாகவோ கடகராசி அன்பர்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது வரலாம். இல்லை தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வந்து நமக்கு வரக்கூடும். இந்த கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா நவக்கிரக வழிபாடுகள் இன்றைக்கி பண்ணுங்க. கோவில்களுக்கு நல்லெண்ணெய் தானம் பண்ணுங்க. எத்தனை கோயிலுக்கு முடிஞ்சதோ அத்தனை கோயிலுக்கு தானம் பண்ணுங்க. இன்றைய நாள் நமக்கு கிரகநிலைகள் சாதகமாக இல்லை அப்படின்னா கூடயும் நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை கரெக்டாக வச்சுட்டு சாதகமாக அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திறமை நம்ம இடத்துல தான் இருக்குது. ஸோ பொருளாதாரத்தில் நம்ம கட்டுப்பாடோடு இருந்து பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்து எந்த மனிதர்களை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையோடு இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும்.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நம்ம போய் ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா ஒரு வாரமாக அலைவோம், நமக்கு வேலையே நடக்காது. சரி, இன்றைக்கி சனிக்கிழமை தானே, இன்றைக்கும் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுலேயும் நமக்கு ஒரு தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த கிரகநிலைகள் வந்து சாதகமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் நமக்கு மனதில் தளர்ச்சி வந்துடும், போ இதுக்கு மேலே என்ன அப்படின்ட்டுன்னு. பட் ஸ்டில் நமக்கு நிறைய பொறுமை தேவை, நிதானம் தேவை. அவசர முடிவுகள் ஒருவேளை நம்மளுடைய காரியங்களை கெடுத்துவிடும். அதனால் இன்றைக்கி நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலையாக இருக்குது, அதுவும் நம்ம அரசு பிரமுகர்களை சந்திப்பதோ அல்லது முக்கிய பிரமுகர்களை சந்திக்கணும்னா நிறைய உங்களுக்கு வந்து பேஷன்ஸ் இருக்கணும், நிறைய பொறுமை, நிறைய நிதானம், நிறைய சகிப்புத்தன்மை. இதை நம்ம இன்றைக்கி வளர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா எந்த கிரக நிலைகளுமே நமக்கு சாதகமாக இல்லை. நம்மளுடைய பூர்வ புண்ணிய காரகன் வந்து குரு பகவான் செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து நமக்கு எல்லா கிரகங்களுமே நம்மளுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கும் பொழுது குரு பகவான் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்க. சனிக்கிழமை ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று எண்ணெய் தானம் செய்வது நல்லது சிம்மராசி அன்பர்கள். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மன சஞ்சலங்களை கொடுப்பார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவான் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன ஒரு சந்தோஷங்கள் இருந்தாலும் கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கு சண்டை சச்சரவுகள் வருவதற்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் காரணமாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு கிரகம் தனிச்சு இருக்கிறதுக்கும் ஒரு கிரகம் பாப கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுதும் பலன்கள் வந்து வித்தியாசப்படும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு குடைய குடும்பக்காரக்கன் சுக்கிரன் செவ்வாய் சனியோடு சேர்ந்துட்டாரு. ராசிநாதன் புதன் வந்து சூரியன் ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. அண்ட் ராசிநாதன் புதன் நீச்சமாக இருக்காரு. ராசியிலேயே கேதுவும் இருக்கார். ஸோ எடுக்கக்கூடிய முடிவுகளில் நம்ம தவறுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை எந்த ஒரு விஷயத்துலையுமே. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து கவனமாக படிக்க வேண்டும். நமக்கு மன சஞ்சலங்கள், மனதில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு தேகத்தில் எந்த விதமான குறைபாடு இல்லை அப்படின்னாலும் நம்மளுடைய சிந்தனைகளும் நம்மளுடைய மனதிலேயும் நிறைய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் அதிகம் இந்த கிரகங்களால். ஆகவே இன்றைய நாளில் சற்று மனதில் குழப்பங்கள் தீர விநாயகரை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பொருந்திய நாளாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயுடன் இருப்பதும் மற்றும் ஆறாம் இடத்தில் சூரியன் ராகுடன் இருப்பதும் தன லாபத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபங்கள் வருவதும் மற்றும் வறுமையில் இருப்பவர்களுக்கு கூட இன்றைய நாளில் நல்ல ஒரு தன லாபத்தை பார்க்கலாம். பட் இருந்த போதிலும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்யநாதன் புதன் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பது, தனம் வந்தாலும் கூட அது ஏதாவது ஒரு விதத்தில் கடன் பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கோ அல்லது மருத்துவ செலவுகள் அதிகமாகிறதுக்கோ வாய்ப்புகளை கொடுத்துவிடும். ஆகவே துலாம் ராசி நேயர்கள் இன்றைய நாளில் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யலாம். குபேரனுக்கு பூஜை செய்வதனால் இந்த பணம் வந்தாலும் கூட தனம் தங்குவதற்கான ஒரு அமைப்பை அது செய்து கொடுக்கும். ஆகவே துலாம் ராசி நேயர்கள் இன்று குபேரனை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மன குழப்பங்கள் இருக்கும். ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனோட இருப்பதும் மன சஞ்சலங்களுக்கு காரணமாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். குடும்பக்காரக்கன் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது தன அம்சத்தை குடும்பத்தில் கொடுத்தாலும் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் இந்த பண விவகாரங்களை பெரிதாக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு துணையாக இருப்பார். குலதெய்வ பிரார்த்தனைகளும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளும் சிறந்தது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் கூடுமான வரையில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கிராம தேவதைகள் அல்லது எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய மனசஞ்சலங்கள் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகுவுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் மற்றும் இன்று சுப சுப செலவுகளும் காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நல்ல ஒரு செய்தி வருவதும் நண்பர்களால் முன்னேற்றங்களும் உண்டு. பெரிய மனிதர்களின் நட்பு மற்றும் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு முன்னேற்றமும் வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு வழிவகுக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப பகை தீர்ந்து வண்டி வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு வழி பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு மருத்துவ செலவு அல்லது உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். சண்டை சச்சரவுகள் இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. உங்களினுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல பெருமையும் மற்றும் குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனசோர்வும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறக்கூடும்.
பெரிய மனிதர்களின் நட்புகள் மற்றும் பெரிய மனிதர்களினுடைய ஒரு மனதிற்கு பாத்திரமாக, நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பதற்கான அமைப்பும் வரும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. இன்று மகர ராசி நேயர்கள் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடை தேர்ந்தெடுத்துக்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. இன்று உங்களினுடைய நண்பர்களுக்காக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலை வரும். நண்பர்களுக்கு உதவுவது பண விவகாரங்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு மருத்துவ உதவியாக இருக்கட்டும், இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் உங்கள் அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கே முன்னேற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக நல்ல நாளாக அமைகிறது. பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. கும்பராசி நேயர்கள் இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் மீனராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட பல நாட்களாக நீங்கள் நினைத்திருந்த காரியங்கள் நிறைவேறும். வழக்குகள் விசாரணைகளில் இருந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்வுகள் உண்டு. நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலாக அமையும். இன்று திடீர் ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆகவே இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணங்கள், செயல செல்ல வேண்டிய ஆலயங்கள் அனைத்துமே மனதிற்கு திருப்தியை தருவதாகவே அமைகிறது. இன்று ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு வெண்ணெய் வாங்கி சாற்றுவதோ அல்லது வடமாலை சாற்றுவதோ ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். மீனராசி நேயர்கள் இன்றைய நாளில் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளலாம். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புதன் ஆகிய கிரக சேர்க்கைக்கு பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயம் சென்று ஆதிசேஷனை வணங்க ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
பள்ளி படிப்பினை முடித்து கல்லூரி படிப்பிற்கு சேர்வதற்கு முன் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் ஜாதகத்தை பார்க்க வேண்டுமா?
அவசியம் பார்க்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆப்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குது. ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி இப்போ நாங்கள்லாம் படித்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் டுவெல்த்துலேயும் ஆப்ஷன்ஸ் கிடையாது, காலேஜ்லேயும் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ காமர்ஸ்னால் இதுதான் எடுக்கணும், சயின்ஸ்னால் இதுதான் எடுக்கணும், அப்படி இருந்த ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு வந்து வெறும் ஒரு மெடிசன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருந்தாலே வாஸ்ட்டாக இருக்குது. என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து எஜுகேஷன் கவுன்சிலிங் இருக்குது, கெரியர் கவுன்சிலிங் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு, பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லா விதங்களும் இருக்குது. அப்போ அதை ப அதை வந்து குழந்தைங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல கைடு இருக்காங்க. இந்த இந்த கெரியர் கவுன்சிலிங் மாதிரி, இல்லை வந்து உங்களுக்கு எஜுகேஷ்னல் கவுன்சிலிங் மாதிரி, இதில் ஆஸ்ட்ரோ கவுன்சிலிங்க்கும் இருக்காங்க. அப்போ நாம் அதை என்ன பண்ணுறோம், இப்போ நீங்கள் ஒருத்தங்க வராங்க, செவ்வாய் நல்லா இருக்குது. அப்போ செவ்வாய் நல்லா இருக்கும் பொழுது அதில் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீ செவ்வாய் நல்லா இருந்தால் ஃபஸ்ட்டு சயின்ஸ் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் எடுக்கலாம். அப்போ ஒரு சில குழந்தைங்களுக்கு சயின்ஸ் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஒரு சயின்டிஸ்டாக போகணும் அப்படின்னு. ஸோ ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. நான் வந்து விண்வெளி ஆராய்ச்சியில் போகணும், நான் போய் ஒரு இஸ்ரோவில் நான் ஜாயின் பண்ணணும்னு அந்த குழந்தைங்களுக்கு ஆசை இருக்கும். பட் என்ன படிக்கணும் அப்படின்னு தெரியாது. ஸோ அந்த செவ்வாய் நல்லா இருக்குது. அந்த செவ்வாய் நல்லா இருக்கக்கூடிய காரணத்தில் நீ ஆராய்ச்சி பண்ணி உலகத்துக்கு நீ வந்து உன்னுடைய நாட்டுக்கு நீ வந்து ஏதாவது உபயோகமாக இருப்பியா, நீ ஒரு சயின்டிஸ்டாக போகலாமான்னா அது பார்க்கலாம். இல்லை எனக்கு அதுலெல்லாம் விருப்பம் இல்லை, நான் வந்து ஒரு நல்ல மருத்துவராக போகணும், இந்த மருத்துவம் பார்க்குறதுல நான் வந்து சோஷியல் சொசைட்டிக்கு ஏதாவது நான் சர்வீஸ் பண்ணணும், அதுக்கு செவ்வாயோடு சேர்ந்த மற்ற கிரகங்கள் பார்க்கணும். எது இந்த பையனுக்கு நல்லா இருக்கா இல்லை பொண்ணுக்கு நல்லா இருக்கா. நீங்கள் செவ்வாயை எடுத்திருந்தாலும் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான படிப்புகள், நீ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக போகலாம், இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீ வந்து ப படித்து போகலாம். மூணாவது, நீ ஒரு சவுண்ட் இன்ஜினியராக போகணும், இல்லை எனக்கு வந்து இந்த எடிட்டிங் எல்லாம் படிக்கணும், இல்லை இந்த நான் விஸ்காமில் வந்து எனக்கு நார்மல் விஸ்காமில் எனக்கு இல்லை, பட் நான் அதுலேயே வந்து நான் திரைக்கு பின்னால் நான் செய்ய வேண்டிய டெக்னிக்கல் இது எனக்கு பிடிச்சிருக்கு. So there are vast areas. அப்போது செவ்வாயின்னு ஒரு ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு இத்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசும். அந்த செவ்வாய் எனக்கு எப்படி இருக்குது, நான் அந்த தொழிலாக எடுத்துக்கொண்டால் எனக்கு வாழ்க்கையில் அது பலன் தருமா? இது கண்டிப்பாக கிரகங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து நீட் எழுதுகிறேன், ஃபெயில் ஆகிறேன், நீட் எழுதுகிறேன், ஃபெயில் ஆகிறேன், அப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஐயோ எனக்கு நாலு வயசு போயிடுத்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னு குழம்புறதை விட இந்த மாதிரியான ஒரு அசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. அண்ட் இப்போ நீங்கள் ஒரு சிஏ படிக்கிறது, ஏன்னா நாங்கள் பார்க்குற ஜோதிடர்கள்ட்ட போய் சிஏ படிக்கக்கூடிய அப்பா அம்மா அந்த குழந்தைங்க ரொம்ப நம்ப மாட்டாங்க. பட் சிஏ படிக்கக்கூடிய அப்பா அம்மா எத்தனை பேர் வந்து முடிப்பானா முடிக்க மாட்டானா, இதில் இத்தனை அட்டம்ப்ட் ஆயிடுச்சு, ஸோ what next அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இப்போ சிஏ நல்லா படித்து அவங்க வரணும்னா புதன் நல்லா இருக்கணும் அவங்களுக்கு. அந்த புதனோடு சேர்ந்த சூரியன் எப்போவுமே கூட தான் இருப்பார், சுக்கிரனும் இருப்பார். ஸோ இந்த சூரியன் சுக்கிரன் புதன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அவங்க பணம் சம்மந்தப்பட்டது கணக்கு சம்மந்தப்பட்டதில் பெரிய டாப் லெவலில் வரலாம். அதனால் தயவு செஞ்சு பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும்னு ஃபஸ்ட்டு கேளுங்க, என்ன முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என் பையனுக்கு இது முடியும், இது எடுத்தால் நடக்குமா, இதை போய் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு பண்ணுறது உண்மையிலேயே புத்திசாலித்தனம். It saves time. ரெண்டாவது, நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி. பரவாயில்ல நீங்கள் சொன்னீங்க. இந்த இந்த தருணத்தில் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்கிட்ட ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்க ரொம்ப வருஷம் முன்னாடி வந்தாங்களா. அவங்க பொண்ணு சின்னதாக இருக்கும்பொழுது அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து டான்ஸர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன், இல்லை இந்த பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைங்க, இவன் நல்லா படிப்பான்னு. ஸோ இன்றைக்கி வந்து அவள் பிஜி எம்பிபிஎஸ்ல பிஜி வந்து முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கா. அவள் அம்மா கல்யாணத்துக்கு வந்து என்கிட்ட கேட்டா. என்ன நினச்சி நானே பெருமைப்பட்டுட்டேன், எப்படி வந்து நம்ம ஒருத்தங்களுக்கு பர்ஃபெக்டாக அவங்களோட லைஃப்க்கு நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம செய்கிற ப்ரொஃபஷனில் ஒன்று கிடைக்கிற ஆத்ம திருப்தி. ரெண்டாவது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் தெரியுமா, அவங்க போகக்கூடிய பாதையில் இது வேண்டாம், நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கான்ஃபிடென்ஸ் அண்ட் அவங்க அவங்க லைஃப்பில் வந்த ஒரு முன்னேற்றம், இது ரெண்டுமே கிரகங்களை சார்ந்ததுன்னு தான் சொல்லணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாள், இந்த சனிக்கிழமை ஒரு வீக்கெண்ட் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி வீக்கெண்டாக இருக்கணும். அண்ட் மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.